கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர்மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த கிருபைக்காக கர்த்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வேளையிலும் இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் பேசும்படியாக எடுத்துக்கொண்ட இந்த பகுதியின் தலைப்பு, மீட்பின் பணிக்கு தலைவரை யார் யார் உருவாக்கினார்கள் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். தேவனால் பயன்படுத்தப்பட்டவர்கள். அன்பானவர்களே, இந்த யாத்திராகமம் 1-2 பகுதியெல்லாம் பார்த்தால் அது அதிகமாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய பிரயாண வாழ்க்கை. அதில் மோசே எப்படி ஒரு தலைவனாக உருவாக்கப்பட்டார், அதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார் யார் என்று சொல்லி சிந்திப்போம். முதலாவது பார்க்கும்போது இந்த ரெண்டாவது அதிகாரத்தில், யாத்திராகமம் ரெண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே ஒரு ஸ்திரீ கர்ப்பம் தரித்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த பிள்ளை 3 மாதம் வரைக்கும் ஒளித்து வைத்து, ஏனென்றால் பார்வோன் போட்ட சட்டம், எபிரேய குழந்தைகள் யாரானாலும் அவர்களை கொல்ல வேண்டும் என்ற சட்டம் இருந்தனால அந்த சட்டத்துக்கு பயந்து அந்த பிள்ளையை 3 மாதம் வரைக்கும் அவள் ஒளித்து வைத்து அவ பாதுகாத்தாள், தாயார் பாதுகாத்தாள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அதற்கு பின்பு அவளால் அதை பாதுகாக்க முடியலை. இப்போ வேதத்தில் சொல்லப்படுகிற ஒரு கதை ரூபத்தில் ஒரு சரித்திரம், அதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், அவள் ஒரு அழகான ஒரு நாணற் பெட்டியை செய்தாள். அதை ஆற்றில் விட்டாலும் தண்ணீர் உள்ளே போகக்கூடாது, எல்லா பகுதியிலும் கீழ் பூசி அந்த குழந்தையை அதில் படுக்க வைத்து ஒரு நதி கரையில் நாணற் செடி பகுதியில் வைத்து விட்டாள். பாருங்க, அந்த இடத்துல வைக்க காரணம், அந்த பகுதியில் தான் அந்த பார்வோனுடைய குமாரத்தி தன்னுடைய தாதிமாரோடு அங்கே வருவாங்க, அந்த பகுதியில் வருவாங்க. அதில் வருகிற நேரத்தில் அந்த குழந்தையை பார்த்தால் அவங்க கவனிக்கட்டும், அவங்க பாதுகாக்கட்டும் அப்படின்னு நினச்சிருப்பாளாக இருக்கும். அன்பான்களை இப்போ அந்த குழந்தையை கொண்டு நாண செடி உள்ள பகுதியில் அங்கே வைத்து விட்டாங்க. இங்கே சொல்லப்படுகிறது யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதின்மேல் இரக்கமுற்று, இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று என்றாள். எபிரேய பிள்ளையில் ஒன்று என்று தெரிந்த பிறகும் கூட அந்த குழந்தைய அவ கொல்லணும்னு விருப்பப்படலை. தன் தகப்பனாருடைய சட்டம் எபிரேய பிள்ளைகளை வைக்கக்கூடாதுன்னு. ஆனால் இவளுக்கு இந்த பிள்ளைய பார்த்த உடனே அந்த குழந்தைக்கு மேலே இரக்கம் உண்டாயிற்று. இரக்கப்பட்டாள் என்று பார்க்கிறோம். இனி தன்னுடைய தம்பிக்கு என்னதான் நடக்குமோன்னு சொல்லி அவனுடைய அக்கா மிரியாம் கொஞ்சம் தூரத்தில் நின்று பார்த்துட்டே இருக்கா. என் தம்பிக்கு என்ன ஆகுமோ, என் தம்பிக்கு என்ன ஆகுமோ, அந்த இடத்துல கொன்னுருவாங்களா இல்லை தூக்கிட்டு போவாங்களா அப்படி பார்த்துட்டே இருக்கா. ஆனால் எபிரேய பிள்ளை தான் சொல்லி அந்த ராணி அந்த குழந்தையை எடுத்த பிறகு இவ மெதுவாக போகிறா. ஒன்றுமே தெரியாதது போல் போகிறா. இது என் தம்பி தான்னு சொல்லாமலே போகிறா. பார்த்துட்டே இருக்கா. போய் பார்த்த உடனே இந்த மிரியாம் கேட்குறா, இந்த குழந்தையின் அக்கா, இந்த குழந்தைக்கு பால் கொடுக்க எபிரேய ஸ்திரீகளில் யாரையாவது அழைத்து வரட்டுமான்னு கேட்டா. உடனே அவங்க சரி சரி நீ போய் அழைத்து கொண்டு வா. உடனே பாருங்க என்ன ஒரு ஐடியா. இந்த அருமையான அந்த சின்ன மகளுக்கு கூட அந்த குழந்தையின் அக்கா மிரியாம் ஓடி போய் உண்மையான அந்த குழந்தையுடைய அம்மாவையே, தன்னுடைய தாயையே அழைத்து கொண்டு விட்டுறா. உடனே அந்த பார்வோனுடைய குமாரத்தி இந்த குழந்தையின் தாயிடம் பேசுகிறா. ஆனால் குழந்தைக்கு தாயின்னு தான் தெரியாது. குழந்தை எபிரேய குழந்தைன்னு தெரியவும் உடனே இந்த மிரியாம் எபிரேய ஸ்திரீலேருந்து ஒரு ஸ்திரீயை நான் அழைத்து வரட்டுமா அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கும் சரின்னாச்சு. இப்போ இந்த ராஜகுமாரத்தி அந்த தாயிடம் பேசுகிறாங்க, நீ இந்த குழந்தைய எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் தருவேன். பாருங்க, தான் பெற்ற பிள்ளைய வளர்க்கும் பாக்கியத்தையும் பெற்றாங்க, அவளுக்கு சம்பளமும் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, பிறந்த குழந்தை எகிப்திய அந்த பார்வையில் வளர்க்கப்படாமல் எபிரேய பார்வையில் வளர்க்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ எத்தனை பேர் ஒரு தலைவனை உருவாக்க, நம்ம இதை ஒரு கதை போல மடமடா சொல்லி முடிச்சிட்டோம். ஆனால் அந்த பெற்றவள் எந்த பாடுபட்டிருப்பாங்க. இந்த நாணப்பெட்டியில் வச்சு அந்த நாணச்செடிக்குள்ளே வைக்கும்போது தாயும் அந்த அந்த குழந்தையின் அக்கா மிரியம் அவன் என்ன மனசில் வேதனை இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டே இவ்வளவு மன கஷ்டம் இருந்திருக்கும், யோசித்து பாருங்க. அந்த குழந்தைய அந்த ராஜகுமாரத்தி தூக்கும்போது ஐடியாவா அந்த அக்காக்காரி பேசுனது அது ஒரு பெரிய கிருபை. அந்த குழந்தை வளர்க்கப்படுது. அந்த குழந்தை பெரியவன் ஆன போது அந்த குழந்தையை கொண்டு அரண்மனையில் அந்த தாயானவள் விட போகிறாள். விடும்போது அந்த ராஜகுமாரத்தி நான் ஜலத்திலிருந்து எடுத்தேன் என்று சொல்லி அதற்கு மோசே என்று பெயர் போடுகிறதை வேதத்திலே இருக்கிறோம். அன்பானுள்ள ஒரு தலைவன் உருவாக, ஒரு தலைவனை உருவாக்க எத்தனை பேர் இதில் செயல்பட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. எத்தனை பேர், எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட அவங்க பிரயாசப்பட்டது போல நாமும் இந்த தேசத்துக்காக நாம் பாரப்பட்டு ஜெபிக்க வேண்டும். நாம் எவ்வளவு இப்போ அவங்க எல்லாம் அந்த குழந்தைய கொண்டு அந்த நாணச்செடி பக்கத்தில் அந்த வச்சுட்டு சரி நிம்மதியாக போய் தூங்கி இருக்க மாட்டாங்க. ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா, அந்த குழந்தைக்கு எந்த கேடும் வந்துடக்கூடாது, அந்த குழந்தையை பாதுகாருங்கப்பா. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, இந்த பிள்ளை தான் மோசையாக வளர்ந்து ஒரு பெரிய ஒரு வீரனாக இல்லையா இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த போகிறான் என்பது தாயாருக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் உருவாக்கப்பட்டு வருகிறான். திருப்பி அந்த அரண்மனையில் அந்த மோசே வளர்க்கப்படுகிறான். அவனுக்கு ஒரு 40 வயது ஆகிற நேரத்தில் அவன் என்ன பண்ணுறான், வெளியில் கொஞ்சம் வாரான். வரும்போது அங்கே 2 பேர் சண்டை போடுகிறாங்க. ஒரு எகிப்தியனும் ஒரு இஸ்ரவேலனும் சண்டை போடுகிறத பார்த்து அந்த எகிப்தியனை அந்த மோசே கொன்று அதை மண்ணில் புதைத்து விடுகிறார். முடிந்தது என்று நினைத்தார். இதோட காரியம் முடிந்தது என்று நினைத்தார். அடுத்த நாள் வெளியில் வரும்போது 2 சகோதரர்கள் சண்டை போடுறாங்க. அப்போ கேட்குறாங்க, ஏன்பா நீங்கள் சகோதரங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நேற்றுக்கு நீ வந்து ஒருத்தனை கொன்று மண்ணில் பூத்துனா இல்லை, எங்களுக்கு அதிகாரியாகவும் எங்களுக்கு நியாயாதிபதியாகவும் வைத்தது யார்? உன்னை எங்களை நியாயம் தீர்க்கவா வச்சுருக்காங்க, நீ யார்? ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இந்த மோசே இப்படி வந்தவன் என்று தெரியாது, தன்னுடைய ஜனங்களுக்காகவே இவர் இங்கே வந்திருக்கிறார் என்று தெரியாது. இப்போ எபிரேய அந்த சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டு பெரியவனான போதுதான் அரண்மனை வாழ்க்கை, ராஜகுமார்த்தியுடைய மகன் என்று எல்லாரும் அப்படி நினச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ பாருங்க, அவன் கேட்குறான், உனக்கு எங்களுக்கு அதிகாரியாக உன்னை வைத்தது யார்? நேற்று ஒருத்தனை கொன்று வச்சியே அதுபோல் எங்களை கொல்லலான்னு பார்த்தியா அப்படின்னு கேட்கவும் காரியம் வெளி வந்துட்டு. பார்வோன் இதை அறிந்து இந்த மோசேயை கொலை செய்ய வகை தேடுகிறார். இப்போ அங்கே அவன் அரண்மனை வாழ்க்கையில் வாழ முடியாத ஒரு நிலைமையில் அவன் அந்த அரண்மனையை விட்டு அவன் வெளியே செல்ல வேண்டிய நிலைமை. 40 வருடங்கள், 40 வயதில் அரண்மனை வாழ்க்கையை விட்டு அவன் என்ன செய்கிறான், வெளியே போக வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அன்பானவர்களே, யோசித்து பாருங்க, ஒரு தலைவன் உருவாக்கப்படுவதற்கு இன்னும் அங்கே வெளியில் அவர் போன பிறகு அவர் அந்த வனாந்திரம் முழுவதும் சுற்றி திரிந்து அங்கே அலைகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு கிணற்றுக்கரையில் அவன் உட்கார்ந்துட்டு இருக்கான். சில சகோதரிகள் வந்து ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட வரும்போது அங்கே மேய்ப்பர்கள் வந்து அந்த சகோதரிகளை துரத்துகிறதை பார்க்கிறோம். அப்போது இந்த மோசே வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க அந்த சகோதரிகளுக்கு உதவி செய்கிறதை பார்க்கிறோம். அந்த உதவி செய்கிறதை பார்க்கும்போது அங்கே அவங்க சீக்கிரமாக அந்த வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு போகவும் தகப்பனார் கேட்குறாரு, எத்ரோ இவ்வளவு சீக்கிரமாக வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, இன்று ஒரு எகிப்தியன் வந்து எங்களுக்கு உதவி செய்தான். அவங்களுக்கு தெரியாது, எபிரேயர் சகோதரன் தெரியாது, எகிப்தியன் உதவி செய்தார் சொல்லும்போது அவனை அழைத்து வான்னு சொல்லும்போது இவன் போகிறான். போகும்போது அந்த அந்த வீட்டு தலைவன் தன்னுடைய மகள் சிப்போராளை அந்த மோசேக்கு கல்யாணமும் செய்து வைத்து அவ்விதமாய் குடும்ப வாழ்க்கையும் செய்து தன் மாமனாருடைய ஆடுகளை மேய்க்கும் பணிகளை அவன் மேற்கொண்டான். அடுத்த 40 வருஷமும் 80 வயது வரை, 40லிருந்து அடுத்தது 80 வயது வரை அவன் ஆடுகளை மேய்க்கிறவனாய் காணப்பட்டான். அன்பானவர்களே, ஒரு பெரிய ஒரு திரள் ஜனங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு கிருபை இந்த மோசேக்கு கிடைக்க போகுது. அதையும் இவர் அறிந்திருக்க மாட்டார். ஆனால் அதற்கு முன்குறியாகத்தான் இந்த ஆடுகளை மேய்க்கும் பணியை, ஆடுகளை மேய்க்கும் பணி, ஆடுகளை மேய்க்கிறது லேசான காரியம் இல்லை. ஒன்றொன்றும் ஒவ்வொரு விதத்தில் அது அங்கே இங்கே சாடும். அதையெல்லாம் அதிகமாக தட்டி கொடுத்து அன்போடு அந்த ஆடுகளை அவங்க என்ன செய்யணும், கொண்டு செல்லணும். அப்படி அந்த பணியை அந்த மோசே செய்து தான் அது ஒரு முன் அடையாளம். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தணுமே, அதுக்கு ஒரு ட்ரைனிங் என்று சொல்லலாம், ஒரு பயிற்சி என்று சொல்லலாம். இவ்விதமாக ஒவ்வொரு பேரும் இந்த காரியங்களில் தலையிட்டு ஒரு சிறந்த தலைவனை உருவாக்குவதற்கு இத்தனை பேர் பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். பெற்ற தாயார், அவனுடைய அக்கா, அதே போல் ராஜகுமாரத்தி. அந்த ராஜகுமாரத்தி எபிரேய குழந்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு போனோன்னாலும் நம்ம அப்பா விரோதிப்பாரே அப்படியெல்லாம் நினைக்கல.
அவங்களும் அதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க. அன்பானவர்களே, நமக்கு ஆண்டவர் தந்த கொஞ்ச காலங்களிலே ஆண்டவருக்காக நாம் ஜீவிக்க வேண்டும், கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும், அநேகருக்காக ஜெபித்து அநேகரை உருவாக்க வேண்டும், கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்த வேண்டும். ஒருவேளை காடு மலை மேடு போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பார் என்றால் அதற்கு தகுதியானவர்கள் கடந்து செல்லலாம். செல்ல முடியாதவர்கள் இருப்பிடத்திலே இருந்து பாரத்தோடு ஜெபிக்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் மற்றவர்களை உருவாக்கும் பணியில் நாம் இணைந்து நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவர் நம்மை உருவாக்குகிறவர். அல்லேலூயா. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. மண்ணின் மேன்மை செல்வங்கள் யாவும் அப்பமும் குப்பையுமே. மண்ணின் மேன்மை செல்வங்கள் யாவும் அப்பமும் குப்பையுமே. சிலுவை சுமந்து உம்மை பின்தொடர உம்வரம் தாருமே. சிலுவை சுமந்து உம்மை பின்தொடர உம்வரம் தாருமே. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. உலகின் ஒளியாய் பிறரை வாழ்விக்கும் தீபங்களாயிடுவோம். உலகின் ஒளியாய் பிறரை வாழ்விக்கும் தீபங்களாயிடுவோம். உப்பாய் கரைந்து தியாகங்கள் செய்து சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். உப்பாய் கரைந்து தியாகங்கள் செய்து சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. ஆமன்பானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட காலங்களிலே கர்த்தருக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ நம்மை ஒப்புவிக்க வேண்டும். நம்மை முதலாவது அர்ப்பணிக்க வேண்டும். நமக்கு கொஞ்ச காலம் ஆண்டவருக்காக நாம் ஜீவித்து அலைந்து திரிந்து ஊழியம் செய்ய முடியாவிட்டாலும் இருப்பிடத்திலே இருந்து அநேகருக்காக பாரத்தோடு பேர்களை எழுதி வைத்து ஜெபிங்க. வெளியிலேயே சொல்ல வேண்டாம். உருவாக்கும் ஆண்டவரே, இந்த சகோதரனை நீர் உருவாக்கும் ஆண்டவரே, இந்த சகோதரியை நீர் உருவாக்கும் ஆண்டவரே, உமக்கேற்ற பாதையில் நீங்கள் வழி நடத்துங்க ஆண்டவரே. கேட்டு பாருங்க, ஆண்டவர் நிச்சயமாக உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. பாரத்தோடு கண்ணீரோடு ஜெபிக்கும்போது ஆண்டவர் ஆத்துமாக்களை தருவார். ஒரு கதை ரூபத்தில் நம்ம அந்த பகுதியை நாம் தியானித்தோம். ஆனால் யோசித்து பார்த்தா அந்த தாயுடைய உள்ளம், அந்த சகோதரியுடைய உள்ளம் எவ்வளோ வேதனையோடு சஞ்சலத்தோடு இருந்திருக்கும்னு யோசித்து பாருங்க. கர்த்தர் நடத்துவார். அந்த சஞ்சலங்களையும் தவிப்புகளையும் மாற்றி கொடுத்து ஒரு நல்ல ஒரு தேவனுடைய பிள்ளையாக மாற்றி தரிசனம் பெற்ற தேவ மகனாக அந்த மோசேயை கர்த்தர் மாற்றி பயன்படுத்தினார் என்று சொல்லி நம்ம பின்னால் உள்ள பகுதியில் நம்ம தியானிக்கலாம். அன்பானவர்களே, நாளிலும் ஆண்டவர் நமக்கும் அப்படிப்பட்ட உருவாக்கும் பணியை தந்திருப்பாரானால் நாம் ஜெபத்தோடு அந்த காரியங்களை செய்யலாம். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோப்பா. இந்த நேரத்திலும் கர்த்தாவே, ஒரு தலைவனை உருவாக்கும் பணியில் ஆண்டவரே எத்தனையோ பேர் ஆண்டவரே பாடுகளை பட்டிருக்காங்க. நாங்களும் கர்த்தாவே அநேகரை உருவாக்கும் பணியில் செயல்பட்டு கர்த்தருக்கு மகிமையாக சாட்சியாக வாழ தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக, கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீர் போதுமானவராக இரும். ஏதாவது பிரச்சனைகளோடு, கடன் பாரங்களோடு, கஷ்டங்களோடு, ஆண்டவரே வருத்தங்களோடு இருப்பார்களானாலும் கூட தேவன் தாமே இறங்கி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் அவர்களை வழி நடத்தும். வியாதியோடு இருப்பார்களானாலும் கூட வியாதியிலிருந்து ஒரு விடுதலையை தாரும். உமக்கு சாட்சியாக எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்கள் சுகவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறி போகட்டும்.
ஆண்டவரே, உமது கிருபை ஒவ்வொரு குடும்பத்தையும் தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவால் தாங்கப்படுகிற பிள்ளைகளாயிருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, மறைவான விருந்தினராக இருந்து ஆண்டவரே மோசேயுடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்தது போல தேவரீர் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே நீர் இருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய கிருபையை ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அதிசயங்களை காண செய்வீராக, அற்புதங்களை காண செய்வீராக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.